வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கட்கிழமை தேய்பிறை சஷ்டி. இன்றைக்கி என்ன சமையல் சொல்லி பார்க்கலாம் வாங்க. சஷ்டி விரதம் இருக்கவங்க இன்றைக்கி மறக்காமல் இருங்க. இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி தான். நான் வந்து இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். நான் தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்ற வேலை இருக்குது. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுட சுட சாதமும் நேற்று வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சமாக இருக்குது. நான் ஒரு நல்லா முக்கா குண்டா அளவுக்கு தண்ணியாக வச்சேன் நல்லா. ஆனால் இப்போ கொஞ்சம் இருக்குது. டிஃபனுக்கு அது போதும் தாராளமாக. டிஃபனுக்கு அந்த குழம்போடு விட்டாச்சு. இன்றைக்கி சா சாதத்துக்கு என்ன குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா மிளகு பூண்டெல்லாம் வச்சு கொஞ்சம் நல்லா காரசாரமாக ரசம் தான் வச்சுருக்கேன். நம்ம மிளகு பூண்டுலாம் அரைச்சி வைக்க சொல்ல ரசம் சூப்பராக இருக்கும். கோல்டுன்றதுனால இந்த மாதிரி ரசம் குடிக்க சொல்ல நம்ம கோல்டு நல்லா சூப்பராகவே சரியாகிடும். அதனால தான் சாதமும் கொஞ்சம் குழையாக தான் வடிச்சிருக்கேன். ரசம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்ல கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும். மதியம் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது நேற்று வறுத்த நேற்று பொரிச்ச சிக்ஸ்டி ஃபைவ் தான் மீந்துடுச்சு. நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுருக்கேன். பையனுக்கு வேணான்ட்டான், பொண்ணு மட்டும் ஒன்று ரெண்டு எடுத்துக்கிறேன் இருக்கா, மீதி அவங்க அப்பா சாப்பிட்ருவாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சாதத்துக்கு முட்டை தான் வறுத்துருக்கேன். உப்பு மிளகாத்தூள் போட்டு லஞ்சுக்கு ரசத்துக்கு முட்டை தான் வறுத்து கொடுத்துருக்கேன். சரி இது போதும், இதுக்கு மேலே எதுக்கு, எனக்கு ரசம் போதும், ஊறுகாய் இருக்குது அது எனக்கு போதும் தாராளமாக. அதுவும் காலையில் சாப்பிட மாட்டேன், மதியம் மட்டும்தான். கையோடய கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்ன பெரிய வேலை எதுவும் இல்லை எனக்கு. துணியெல்லாம் துவைச்சு எடுத்துட்டு வீடு வாசலாம் க்ளீன் பண்ணிட்டு சாமி கும்பிட்ற வேலை மட்டும் தான் இருக்குது. இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.